தென்னை விவசாயிகள் பயன்பெறும் வகையில் கொப்பரைக்கு ஆதார விலை நிர்ணயித்து மத்திய அரசின் நேபட் நிறுவனம் மூலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் அரசு கொப்பரை கொள்முதல் செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டத்தில் 15 ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் 22,950 டன் கொப்பரை கொள்முதல் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டது. இம்மையங்கள் கடந்த மார்ச் 13ஆம் தேதி துவங்கப்பட்டது. வரும் ஜூன் 10ஆம் தேதி வரை கொப்பரை கொள்முதல் செய்யப்படும். இம்மையங்களில் அரவை கொப்பரை கிலோ 111 ரூபாய் 60 காசுக்கு கொள்முதல் செய்யப்படுகிறது. ஏக்கருக்கு 296 கிலோ கொள்முதல் செய்யப்படுகிறது. விவசாயிகள் ஆதார் அட்டை நகல், வங்கிக் கணக்கு பாஸ் புத்தகம் நகல், கம்ப்யூட்டர் சிட்டா, VAO சான்று, போட்டோ ஆகியவற்றுடன் முன்பதிவு செய்து உற்பத்தி செய்த கொப்பரையை விற்பனை செய்யலாம். உடுமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் துவங்கப்பட்ட கொப்பரை கொள்முதல் மையத்தில் 3,250 டன் கொப்பரை கொள்முதல் செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இம்மையத்தில் 52 விவசாயிகளிடமிருந்து 82.250 டன் கொப்பரை 91,79,100 ரூபாய் மதிப்பில் கொள்முதல் செய்யப்பட்டது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3250 மெட்ரிக் டன் இலக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இங்கே வந்து கொள்முதல் பண்ணுறதுக்கு இங்கே வர்றாங்க. இப்போ வந்து போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 108 ரூபா 60 பைசா இருந்தது ஒரு கிலோ அரவை கொப்பரை. இந்த வருஷம் 2024 இந்த வருஷத்துக்கு 111 ரூபா 60 பைசா நிர்ணயம் பண்ணியிருக்கிறதுனால விலை அதிகமாக கிடைக்கிறதுனால விவசாயிகள் இங்கே ஆர்வமாக வர்றாங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்கு உடனடியாக பண பட்டுவாடா நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் கிட்டத்தட்ட 52 விவசாயிகளிடமிருந்து கொப்பரை 82 டன் கொப்பரை கொள்முதல் பண்ணணும். அவங்களுக்கான தொகை வந்து கிட்டத்தட்ட ஒரு 92 லட்சம் ரூபாய் உடனடியாக, அதாவது ஒரு வாரத்துக்குள்ளேயே அவங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டிருக்குது. எனவே இந்த உடுமலைப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடக்கக்கூடிய கொப்பரை கொள்முதலை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் கொப்பரையை வந்து இங்கே விற்பனை செய்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யப்பட்ட கொப்பரைக்கு உரிய தொகை அவர்களது வங்கிக் கணக்கில் உடனடியாக செலுத்தப்படுகிறது. இதனால் உடுமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு விவசாயிகள் உற்பத்தி செய்த கொப்பரையை அதிக அளவு கொண்டு வருகின்றனர். மேலும் அரசு கொப்பரை கொள்முதல் துவக்கம் மற்றும் இ-நாம் திட்டத்தில் தேசிய அளவில் கொப்பரை ஏலம் விடுவதால் கொப்பரை விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. வெளி மார்க்கெட்டில் கிலோ 70 முதல் 80 ரூபாய் வரை மட்டுமே விற்ற நிலையில் தற்போது 100 முதல் 110 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. அதனால் அரசு கொப்பரை கொள்முதல் மையத்தை விவசாயிகள் பயன்படுத்தி பயனடைய வேண்டும் என அதிகாரிகள் கேட்டுக் கொண்டனர்.
அமராவதியில் பக்கத்தில் தோட்டம் இருக்குது. தென்னை உற்பத்தி பண்ணுறேன். நான் தென்னை காய போடுறத விட கொப்பரை உற்பத்தி பண்ணி போடுறது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, இயற்கையாக பண்ணுறதுனால. போன வருஷம் இது மார்க்கெட்டிங் இது நபார்டு மூலிமா நான் வந்து ஒரு 5 டன் கொப்பரை கொடுத்தேன். அது கடைசி பணம்லாம் கொஞ்சம் லேட் ஆச்சு, நான் வந்துருச்சு. இந்த வருஷம் போன வாரம் தான் 2 வாரம் முன்னாடி பதிவு பண்ணினேன். பதிவு பண்ண உடனே ஒரே வாரத்தில் கொண்டு வாங்க அப்படின்னாங்க. உடனே இன்னைக்கு கொண்டு வந்தேன். கொண்டு வந்து கொடுத்தோன்னே நல்ல விலை கொடுக்குறாங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஒரு 5 ரூபா கூட இருக்குது. போன வருஷம் 106 ரூபா சில்லற, இந்த வாரம் 111 ரூபா. விலை பரவாயில்லைங்க. பேமெண்ட்டு நல்லா வருது. தென்னங்காயை போடுறதை விட ஒரு 20% 30% ப்ராஃபிட்டபுளாக இருக்குது.
அரசு கொப்பரை கொள்முதல் செய்வதில் கட்டுப்பாடுகளை தளர்த்தி கூடுதல் கொப்பரை கொள்முதல் செய்தால் மேலும் விலை உயர வாய்ப்புள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.